Hi friends, happy cooking day. இப்போ ஒரு கடாயில் நான் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கிறேன். சிம்பிளான ஒரு தக்காளி கடயல் பார்க்கலாம் வாங்க. இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கிறேன். எண்ணெய் காஞ்சதையும் கடுகு போட்டுட்டு, கடுகு உளுத்தம் பருப்பு கடலப்பருப்பு எல்லாத்தையும் சேர்த்து அதில் போட்டு நல்லா எண்ணெய் காஞ்சதையும் கடுகு உளுத்தம் பருப்பு எல்லாத்தையும் போட்டு கடுகு உளுத்தம் பருப்புலாம் பொரிஞ்சோட்டி இப்போ வந்து நம்ம வந்து இது பூண்டு சேர்த்திக்கலாம். பூண்டு நல்லா நச்சு வச்சுருக்கிறேன். பூண்டு ஒரு 10 பல் பூண்டு நல்லா நச்சு வச்சுருக்கிறேன். 10 பல் பூண்டு சேர்த்திக்கலாம். பூண்டு கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அது கூடயே சேர்த்து வெங்காயத்தை சேர்த்திக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நல்லா கொஞ்ச நேரம் எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். பூண்டு வெங்காயமும் நல்லா எண்ணெயிலே வதங்கினதுக்கு அப்புறமேட்டா நம்ம வந்து ஒரு 5 பழம், ஒரு 2 பேர்த்துக்கு ஆகிற மாதிரி ஒரு 5 பழம் வந்து தக்காளியை அறுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து தக்காளியை நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயில் சேர்த்தாச்சு. தக்காளி, பூண்டு, வெங்காயம் இதெல்லாம் நம்ம எண்ணெயிலே இப்படி நல்லா வணக்கிக்கலாம். நல்லா எண்ணெயிலே வதங்கட்டும் கொஞ்சம் நேரத்துக்கு. வதங்கினதுக்கப்புறம் நல்லா வதங்கிடுச்சு. இங்கே பாருங்கள், தக்காளி, பூண்டு, வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூனு, மிளகாத்தூள் 1.5 ஸ்பூனு இதையும் இப்போ நம்ம சேர்த்திக்கலாம். இந்த எண்ணெயிலேயே பச்சை வாசனை போகிற அளவுக்கு இந்த தக்காளி, வெங்காயம், பூண்டோட இந்த மிளகாத்தூளும் மஞ்சத்தூளும் சேர்த்திக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகட்டும். இப்போ பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம இந்த தக்காளி கடையிலுக்கு ஏற்ற அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். ஒரு 1/2 ஸ்பூனு உப்பையும் போட்டு நல்லா அதை வந்து எண்ணெயிலேயே இப்படி நல்லா எண்ணெய் மேலே பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வந்து கிண்டி விட்டுக்கலாம். பூண்டு நல்லா நம்ம நச்சு போட்டோம்னா அதோடய ஃப்ளேவரே தனி ஃப்ளேவர்லாம் நல்லா இறங்கும், சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஒரு வாட்டி இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஒரு 3/4 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கிறேன். 3/4 டம்ளர் தண்ணி அந்த தக்காளி நல்லா ஃபுல்லாக வெந்தோட்டி தண்ணி வற்றினதுக்கப்புறம் எண்ணெய் மேலே பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் நல்லா வேகட்டும் தண்ணியில். அந்த மசாலா தூள், பூண்டு, இஞ்சி, பூண்டு, வெங்காயம், தக்காளி மூணும் நல்லா வந்து இதுலேயே நல்லா வேகட்டும். இப்போ வந்து பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு நல்லா எல்லாம் வதங்கினதுக்கப்புறம் எண்ணெய் நல்லா பிரிஞ்சிச்சு. பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. எண்ணெய் பிரிஞ்சு நல்லா தக்காளியெல்லாம் ஃபுல்லாக கடைஞ்சாச்சு. நல்லா பார்க்கறதுக்கே நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து நம்ம சாப்பாட்டுக்கு, இது சப்பாத்திக்கு, இட்லிக்கு எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர்.